ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த பதிவில் நீதிக்கு முன் அனைவருமே சமம் என்பதற்கு உதாரணமாக விளங்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறதா இந்த பதிவில் நாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பல பயனுள்ளதாக அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமையுங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் உங்களது நண்பர்கள், உறவினர்கள் துலாம் ராசிக்காரர்களாக இருந்தாங்களா அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நாம் தொடர்ந்து நீதிக்கு முன் அனைவரும் சமம் என்பதற்கு ஏற்ப ஒரு பக்கம் சாதகமாகவும் மறுபக்கம் பாதகமாகவும் நடந்து கொள்ளாமல் ஒரே நிலையை கடைபிடிக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களது மனதில் உறுதி இருக்குங்க. இதுவரைக்கும் எவ்வளவோ துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் இது எல்லாமே இருந்திருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமா அமைஞ்சிருக்கு. ஏன்னா சனி பகவான் வக்கர பயிற்சி அடைந்ததன் மூலம் உங்களது வாழ்க்கையில சிறந்த மாற்றங்கள் உருவாகி இருக்கு. மேலும் நீங்க எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற வேண்டும். எந்த ஒரு காரிய தடையும் இல்லாமல் நீங்கள் இன்பமுற வாழ நீங்க வந்துட்டு சனி பகவானை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் நன்மை பெற முடியுங்க. இப்ப சனி வக்கர பயிற்சி நடந்திருக்கும் நிலையில உங்களுக்கு காரிய தடைகள் எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க சனிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களது அனைத்து செயல்களுமே நல்லபடியா நடக்கும். மேலும் நம்மளோட வீடியோ பதிவின் கமெண்ட்லையும் சனீஸ்வர பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடுங்க. சனீஸ்வர பகவானோட பரிபூரண அருளுமே உங்களுக்கு கிடைக்க நாங்களுமே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு உங்களது மனதில் உறுதி நிலைச்சு நிற்குங்க. எதையுமே கண்டு பயப்படாமல் இது வரைக்கும் நீங்கள் எவ்வளவோ விஷயங்கள்ல துவண்டு இருந்திருப்பீங்க. அந்த துவண்டு செயல்களில் அனைத்திலிருந்துமே மீண்டு எழக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. மேலும் உங்களுக்கு எடுத்த காரியங்கள் சிறப்பாக செய்தாலும் கூட உங்களுக்கு சாதகமான பலன்கள் செயல்களில் கிடைக்குங்க. மேலும் பாதகமாக ஒரு சிலது இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தா எதிர்பாலினத்தால் உங்களுக்கு நன்மை உண்டானாலும் கூட வீண் செலவுகள் அவர்களால் உங்களுக்கு உண்டாகுங்க. வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடலாம். அப்படி தங்கும்போது மிகுந்த கவனம், எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவும் அவசியங்க. மேலும் நீங்கள் இந்த மாதம் என்ன செய்யலாம்னா வீண் விவாதங்கள் செய்கிறத நிறுத்துங்க. அதன் மூலம் உங்களது குடும்பத்தில் நிம்மதி குறையக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வர மனக்கசப்பு உண்டாகும், மனம் வருந்தும்படியான நிலை ஏற்படுங்க. அதனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லதுங்க. வீடு வாகனங்கள் சம்பந்தப்பட்ட செலவுகள் வரக்கூடும். பிள்ளைகளுக்காக நீங்கள் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையுமே வருங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் விரைவில் நடந்து முடியும். ஆனாலும் வந்துட்டு செலவுகள் அதிகரித்து காணப்படுங்க. நீங்களுமே திடீர் பயணங்கள் செல்ல நேரிடலாங்க. மற்றவங்களுக்காக உங்களது பொறுப்புகளை ஏற்பதை தவிர்த்துடுங்க. ஏன்னா இந்த மாதம் துலாம் ராசியில் உள்ள சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் இருக்கு இல்லையா? உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பஞ்சமஸ்தானத்துல சனி வக்கரத்திலையும், ரணருண ரோகஸ்தானத்துல ராகுவும், கலஸ்திரஸ்தானத்துல சந்திரனும் செவ்வாயும், அஷ்டமஸ்தானத்துல குருவும், பாக்கியஸ்தானத்துல சூரியனும் சுக்கிரனும், தொழில் ஸ்தானத்துல புதனும், அயனா சயன யோகஸ்தானத்துல கேதுவும், இப்படி மாறி மாறி உங்களது கிரக நிலைகள் அமைக்கப்பட்டிருக்குங்க. அதனாலதான் நன்மை தீமை என இரண்டுமே கலந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த கிரக மாற்றங்களின் மூலம் உங்களுக்கு கிடைக்கும் பலன்கள் தான் இதுங்க. நீங்க கவனமா இருக்கணும். வெளியில தங்கும் பொழுது மிகுந்த கவனமா இருக்கணும். மற்றவங்களோட பொறுப்புகளை ஏற்கும் ஏற்று நடத்தி கொள்வது மூலமே நீங்க ரொம்பவும் கவனமா இருக்கணுங்க. அடுத்தது தொழில் விஷயங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நாம பார்க்கலாங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்க முக்கிய முடிவுகள் எடுக்கும் பொழுது சிறிய தடுமாற்றம் உண்டாகுங்க. அதனால நல்லபடியா யோசிச்சு உங்களுக்கு எந்த முடிவு சரியா இருக்கும் அப்படிங்கிறத சிந்திச்சு முடிவெடுங்க. மேலும் லாபம் கொஞ்சம் குறைவாதாங்க இருக்கும். பயணம் மூலம் உங்களுக்கு சாதகமான பல பலன்களுமே வந்து கிடைக்கும். கடித போக்குவரத்து உங்களுக்கு நன்மையா இருக்குங்க. அப்படின்னா மெசேஜ் மூலம் உங்களுக்கு நல்ல செய்தி கூடிய விரைவில் வந்து சேருங்க. வியாபாரம் தொடர்பாக பல நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை நீங்க சமாளிச்சுதாங்க ஆகணும் இந்த மாதம். புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமா முடியுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நீண்ட நேரம் பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கு. நீங்க கடினமா உழைக்கணும். மேல் அதிகாரிகளிடம் பாராட்டு வாங்கணும்னா நீங்க உங்களது வேலையை சிறப்பா செஞ்சா கண்டிப்பா அது நடக்குங்க. புதிய பொறுப்புகள் ஏற்கும் பொழுது சுமையாதாங்க இருக்கும். ஆனா அதை நீங்க ரொம்பவும் கவனமா செஞ்சா கூடுதல் பலன் கிடைக்குங்க. அடுத்தவங்களோட செயல்களுக்கு நீங்க பொறுப்பேற்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா சிறிய தவறை செஞ்சுட்டா கூட பெரிய விளைவுகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால கவனமா இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களது அலுவலகத்துல பணம் கொடுக்கல் வாங்கல்லாம் வச்சிருந்தீங்களா அந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்க. அடுத்து துலாம் ராசியில் உள்ள கலைத்துறையில நீங்க இருந்தீங்களா எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம காரிய தாமதம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க ரொம்பவும் மன அலைச்சலுக்கு நேரிடலாம். மன சஞ்சலம் ஏற்படலாம். வீண் கவலைகள் ஏற்படலாம். ஒப்பந்தங்களில் கையெழுத்தும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை அதை நல்லா ஆலோசனை செஞ்சுட்டு படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. அரசியல் இருக்கவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் மற்றவங்களால மன கஷ்டம் உங்களுக்கு ஏற்படக்கூடுங்க. அடுத்தவங்களின் கடமைக்கு நீங்கள் பொறுப்பேற்காமல் இருந்தீங்களா அது ரொம்பவும் நல்லதாக அமையுங்க. எந்த ஒரு காரியமே சற்று மந்தமாக உங்களுக்கு நடக்கும். இதனால மனம் வருத்தப்படாதீங்க. மேலும் துலாம் ராசியில் உள்ள மாணவர்களுக்கு கவன தடுமாற்றம் ஏற்படலாம். பாடங்களை புரிஞ்சுக்கிட்டு படிப்பது ரொம்பவும் நல்லதுங்க. பொறுப்புகள் கூடுது. படிப்புல கவனம் செலுத்தணும். சிறந்த மாணவராக விளங்க நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய மாதம் தாங்க இந்த மாதம். தொடர்ந்து நாம துலாம் ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் நட்சத்திராதிபதி செவ்வாயின் சஞ்சாரம் குடும்பத்தில் இருக்கவங்களை அனுசரித்து செஞ்சால் ரொம்பவும் நல்லதாக இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறைந்து காணப்படும். உங்களது பிள்ளைகள் மூலம் உங்களது எதிர்காலம் பற்றிய சிந்தனை இந்த மாதம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடியும் அந்த செயல்களில் திட்டமிட்டு செயல்படுத்தினீங்களா ரொம்பவும் நல்லதாக அமையுங்க. உங்களுக்கு இந்த மாதம் பண வரத்து சற்று தாமதப்படுங்க. அடுத்து சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாத பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் விரைவில் கிடைக்குங்க. எதிர்பாராத செலவுகள் உண்டாகும் வாய்ப்பு இருக்கு. சொத்து மனை சம்பந்தமான காரியங்கள்ல உங்களுக்கு தாமதம், அதன் பிறகு தடையுமே ஏற்படலாங்க. வீண் பயணம் ஏற்படும். மன சஞ்சலத்துக்கு ஆளாக நேரிடும். ஏற்கனவே செய்திய காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டிய காலம் இது உங்களுக்குங்க. வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். முன் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அடுத்து துலாம் ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் நீங்கள் ரொம்பவும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லதாக அமையுங்க. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் உங்களுக்கு வருங்க. இதுவரைக்கும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்தி ஒன்று கூடிய விரைவில் உங்களை வந்து அடையுங்க. சிலருக்கு எல்லாமே வெளியூர் பயணம் செல்லலாம். அதன் மூலம் ஆதாயம் உண்டாகுங்க. உங்களுக்கு எதிர் பாலினத்தருடன் பழகும் பொழுது ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படிங்கிறதுனால நீங்கள் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களது மனதில் இதுவரை இருந்த பயம் தயக்கம் எல்லாமே போயிடும். புது தெம்பும் தைரியமும் உண்டாகும். மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும் மாதம் உங்களுக்கு இந்த மாதம் தாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களது குடும்பத்தில் பிரச்சனை, மேலும் தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட செயல்களில் பிரச்சனை, காரியத்தடை ஏற்படுது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்க துலாம் ராசிக்காரர்களுக்கு பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் மாரியம்மனை நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்களா உங்களது அனைத்து பிரச்சனைகளுமே தீர்ந்து விரைவில் நல்ல முடிவுக்கு வர முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் நெய் தீபம் ஏற்றி அம்மனை வழிபட்டால் கூடுதல் பலனை அடைய முடியுங்க.
உங்களது குடும்பத்தில் ஒற்றுமை நிகழவும் காரியத்தடை அகலவும் நீங்கள் தொடர்ந்து மாரியம்மன் வழிபாடை மேற்கொண்டுட்டு வந்தீங்களா சிறந்த பலன்களை அள்ளி தருவாங்க மாரியம்மன் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைகள் என்னன்னு பார்த்தா திங்கள் வெள்ளியாக அமைஞ்சிருக்குங்க. அதிர்ஷ்ட தினங்கள் என்னன்னு பார்த்தா இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு இந்த இரண்டு தினங்களுமே அதிர்ஷ்ட தினங்களாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்ட தினங்கள் இந்த மாதம் என்னைக்குன்னு பார்த்தா மூன்று, நான்கு, முப்பது, முப்பத்தி ஒன்று இந்த நான்கு நாட்களும் சந்திராஷ்ட தினங்கள் வரதுனால நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. அன்னைக்கு எல்லாமே வெளியில் வண்டி வாகனம் ஓட்டும் போது ரொம்பவும் கவனமாக இருக்கணும். வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும் சமயத்தில் அந்த இடத்திலிருந்து விலகி வந்தால் ரொம்பவும் நல்லதுங்க. வீண் பிரச்சனைகளிலிருந்து குறைக்க நீங்கள் உங்கள் வாயை கட்டுப்படுத்தினால் ரொம்பவும் நல்லது. கோபப்படுவதையுமே நீங்கள் குறைச்சிக்கணுங்க. உங்களது வாழ்வின் மிக பெரிய எதிரி யார் என்று கேட்டால் உங்களது கோபம் தாங்க. கோபத்தை குறைத்து கொண்டாலே உங்களது வாழ்வில் பல இன்னல்களை நீங்கள் தவிர்க்க முடியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.